அண்மை செய்தி. இன்று தமிழகத்தின் நான்கு மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி நெல்லை, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, ராமநாதபுரம் ஆகிய மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளதை நாம் அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதேபோல் நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி தூத்துக்குடி, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகையில் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்று நான்கு மாவட்டங்களிலும் வரும் இருபத்தி எட்டாம் தேதி மூன்று மாவட்டங்களுக்கும் மிக கனமழைக்கான ஆரஞ்சு அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. தற்போதைய அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். நவம்பர் இருபத்தி ஓ ஒன்பதாம் தேதி வரைக்கான வானிலை ஆய்வு மைய அறிக்கையை தற்போது நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் செலினா வழங்க கேட்கலாம். செலினா, நவம்பர் இருபத்தி ஒன்பது வரை பல்வேறு மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட் விடுத்து வானிலை ஆய்வு மையம் அறிக்கை வெளியிட்டுள்ளது. இந்த அறிக்கை குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்து வரக்கூடிய நிலையிலும் அதே போல வங்கக்கடலோர பகுதியில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் என்பது நிலவி வருகிறது. அதே போல தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம், தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் காற்றழுத்த தாழ்வு பகுதி என்பது உருவாகி இருக்கக்கூடிய நிலையில் இருபத்தி ஏழாம் தேதி வாக்கில் இது புயலாக மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்ற எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக அடுத்து வரக்கூடிய ஐந்து நாட்கள் முப்பதாம் தேதி வரையிலும் தமிழகத்தில் கனமழைக்கும் ஒரு சில மாவட்டங்களில் மிக கனமழைக்கும் வாய்ப்பு இருக்கக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இன்று கன்னியாகுமரி, ராமநாதபுரம், திருநெல்வேலி, தூத்துக்குடி ஆகிய நான்கு மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பிருக்கும் என்றும், இருபத்தி ஏழாம் தேதி குறிப்பாக தூத்துக்குடி, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் ஆகிய மாவட்டங்களில் கனமழைக்கும், இருபத்தி எட்டாம் தேதியை பொறுத்தவரையிலும் தமிழகத்தில் தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் ஆகிய மாவட்டங்களில் மிக கனமழைக்கும், புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், மயிலாடுதுறை, கடலூர், அரியலூர் மற்றும் காரைக்கால் ஆகிய பகுதிகளில் கனமழைக்கு வாய்ப்பிருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இருபத்தி ஒன்பதாம் தேதியை பொறுத்தவரையிலும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, தஞ்சாவூர், திருவாரூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம் மற்றும் காரைக்கால் புதுவையில் மிக கனமழைக்கான ஆரஞ்சு நிற எச்சரிக்கையும், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, அரியலூர், அரியலூர், திருச்சி, சிவகங்கை, ராமநாதபுரம் ஆகிய மாவட்டங்களில் கனமழைக்கான வாய்ப்பிருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. முப்பதாம் தேதியை பொறுத்தவரையிலும் திருவாரூரில் குறிப்பாக கனமழை வாய்ப்பிருக்கும் என்றும் திருவள்ளூரில் மிக கனமழைக்கான வாய்ப்பிருக்கக்கூடும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம் ஆகிய மாவட்டங்களில் கனமழை பெய்வதற்கான வாய்ப்பு இருக்கும் என்றும் வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அடுத்து வரக்கூடிய ஐந்து நாட்களில் ஒரு சில மாவட்டங்களில் கனமழைக்கும் ஒரு சில மாவட்டங்களில் மிக கனமழைக்கான வாய்ப்பு இருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இருபத்தி ஒன்பதாம் தேதி, முப்பதாம் தேதி சென்னையை பொறுத்தவரையிலும் இருபத்தி ஒன்பதாம் தேதி மிக கனமழைக்கும் முப்பதாம் தேதி கனமழைக்கும் வாய்ப்பிருக்கும் என்று தெரிவித்திருக்கிறது. அடுத்து வரக்கூடிய இரண்டு நாட்களுக்கு ஓரிரு இடங்களில் மட்டும் மிதமான மழைக்கு வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. வானிலை குறிப்பாக மீனவர்களுக்கான எச்சரிக்கை, வங்கக்கடலோர பகுதியில் நிலவி வரக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதி மற்றும் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக வங்கக்கடலோர பகுதிகளுக்கு அடுத்து வரக்கூடிய ஐந்து நாட்களுக்கு மீனவர்கள் யாரும் கடலுக்கு செல்லக்கூடாது என்ற எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல அந்தமான் கடல் பகுதியிலும் மீனவர்கள் யாரும் கடலுக்கு அடுத்து வரக்கூடிய ஐந்து நாட்களுக்கு செல்லக்கூடாது என்றும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது.
செலினா, கூடுதல் விவரங்களுக்கு நன்றி.